இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். இவலின்ஸ் மாவட்டத்தில் இடம்பெற்ற அதிரடி நடவடிக்கையில் போதைப் பொருள் விற்பனையை திட்டமிட்ட பத்து பேர் கைது. பிரான்சில் புலம்பெயர்ந்த பெண்ணொருவர் சிறுமியை துஷ்பிரயோகம் செய்து கொலை செய்த வழக்கின் தீர்ப்பு அடுத்த வாரம். பிரான்சின் தலைநகர் பாரிஸில் வீதி விபத்துக்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிப்பு. பிரான்சின் லில்ல நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்த இளம் காவல்துறை வீரர் சேவை துப்பாக்கியை பயன்படுத்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சின் ஈவலைன்ஸ் மாவட்டத்தில் இடம்பெற்ற ஒரு திட்டமிட்ட அதிரடி நடவடிக்கையில் போதைப்பொருள் விற்பனையை ஒருங்கிணைந்த பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறையினர் ஒரு பெரிய குழுவாகச் சென்று பல்வேறு இடங்களில் ஒரே நேரத்தில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். நீண்ட காலமாக பிரான்சின் பல்வேறு நகரங்களில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த இந்த கும்பலைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வருடம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விரிவான விசாரணைகளை அடுத்து இந்த குழுவிலுள்ள அனைத்து குற்றவாளிகளையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட லொரன் நூன்யஸ் அவர்கள் இந்த அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரை நேரில் சென்று சந்தித்து பாராட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாட்டில் சிறுமி லோலா டாவிட் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் விரைவில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி பன்னிரண்டு வயதான லோலா பள்ளியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தாள். மாலை மூன்று மணியளவில் அவளது வீட்டின் முன் அதே அடுக்குமாடிக் குடியிருப்பில் தங்கியிருந்த டாபியா பென்கைரெட் என்னும் இருபத்தி ஏழு வயது பெண்ணை சிறுமி லோலா சந்தித்துள்ளாள். அதன் பின்னர் லோலாவைக் காணவில்லை.
லோலாவை காணாததால் பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். சிசிடிவி காட்சிகளில் லோலாவை டாபியா சந்திக்கும் காட்சிகளும் பின்னர் டாபியா சூட்கேஸ்கள் மற்றும் ஒரு பெரிய இரும்புப் பெட்டியுடன் இருக்கும் காட்சிகளும் கிடைத்தன. பின்னர் தெருவோரமாக கண்டெடுக்கப்பட்ட அந்த இரும்புப் பெட்டிக்குள் சிறுமி லோலா சடலமாக கண்டெடுக்கப்பட்டாள். அவள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாள். இந்தச் சம்பவம் வெளியான போது மரைன் லூ பென் இன் வலதுசாரி எதிர்க்கட்சி இதை புலம்பெயர்தல் தொடர்பாக அரசியலாக்க முயன்றது. எனினும் ஒரு குழந்தையின் மரணத்தை அரசியலாக்க வேண்டாம் என அமைச்சர்கள் வற்புறுத்தியதால் அந்த விவகாரம் பெரிதாகாமல் அடங்கியது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட டாபியா விசாரணையின் போது மாற்றி மாற்றிப் பேசியதால் பல மனோவியல் நிபுணர்கள் மற்றும் மனநல மருத்துவர்களின் பரிசோதனைக்குப் பிறகு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என முடிவு செய்யப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளாக டாபியா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது லோலா வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்படலாம் என்றும் டாபியாவுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சின் தலைநகர் பாரிஸில் வீதி விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாரிஸ் நகரசபை வெளியிட்டுள்ள தகவலின்படி சென்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டில் பாரிஸில் மட்டும் வீதி விபத்துகளில் நாநூற்று முப்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இது முந்தைய இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இருபத்து ஏழு பேர் குறைவான எண்ணிக்கையாகும். உயிரிழந்தவர்களில் பாதசாரிகளே அதிகமாக உள்ளனர். சென்ற ஆண்டில் நூற்று நாற்பத்து எட்டு பாதசாரிகள் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் இல் த பிரான்ஸ் மாகாணம் முழுவதிலும் சேர்த்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டில் இருநூற்று அறுபத்து மூன்று பேரும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஆம் ஆண்டில் இருநூற்று நாற்பத்து ஒரு பேரும் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் லிலு நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்த முப்பது வயதுடைய இளம் காவல்துறை வீரர் ஒருவர் சேவைத்துப்பாக்கியை பயன்படுத்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தேசிய காவல்துறையினர் மத்தியில் நிலவும் மன அழுத்தத்தை மீண்டும் ஒருமுறை வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. கடந்த செவ்வாய்க்கிழமை காலை குறித்த காவல்துறை அதிகாரியின் வீட்டில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த அதிகாரியை தொடர்பு கொள்ள முடியவில்லை என அவரது நண்பர்கள் சந்தேகம் கொண்டதையடுத்து அவர்கள் வீட்டுக்குச் சென்று பார்த்தபோது இந்த தற்கொலை வெளிப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இது பதினாறாவது காவல்துறை வீரரின் தற்கொலையாகும். உயிரை மாய்த்துக் கொண்ட வீரருக்கு தேசிய காவல்துறையினர் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் காவல்துறையினருக்கான மனநல ஆதரவு மற்றும் பணிச்சூழலின் தாக்கம் குறித்த தொடர்ச்சியான ஆய்வுகள் அவசியம் என விவாதிக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.